கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
சூலூர் கள்ளப்பாளையம் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் ஜாதி பெயரை சொல்லி திட்டுவதாகவும் கழிவறைக்கு சென்று வர தாமதமானால் அடிப்பதாகவும் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாணவிகள் புகார் கொடுத்தது அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. கோவை சூலூர் அடுத்த கள்ளப்பாளையம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக தேவகிருபா ஜெயகிருஷ்டி என்பவர் வேலை செய்து வருகிறார். அவர் ஜாதியை குறிப்பிட்டு தங்களை திட்டுவதாகவும் கழிவறைக்கு சென்று வர தாமதமானால் அடிப்பதாகவும் கூறி மாணவிகள் 5 பேர் அவர்களின் பெற்றோருடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தனர். இதுகுறித்து பேசிய மாணவிகள், பள்ளியில் மொத்தமாக உள்ள 4 கழிவறைகளில் 2 கழிவறைகள் செயல்பாட்டில் இல்லாததால் மீதமுள்ள 2 தான் பள்ளியில் படிக்கும் அனைத்து மாணவிகளும் பயன்படுத்தி வருகின்றனர். இடைவெளியின் போது கழிவறைக்கு சென்று வர தாமதமானால் தலைமை ஆசிரியர் எங்களை அடிக்கின்றார். எங்களை பொட்டு வைத்துக் கொண்டு வரக்கூடாது, பூ வைக்கக்கூடாது என்று மிரட்டுவது மட்டுமல்லாமல் ஜாதியை குறிப்பிட்டு பேசுகிறார். 2 மாணவிகள் காலணிகளை அணிந்து வரக்கூடாது என்று தெரிவித்தார். இதுகுறித்து சக ஆசிரியரிடம் கூறினால் அந்த ஆசிரியையும் அவர் மிரட்டுகிறார் என்று கூறியுள்ளனர். மேலும் தலைமை ஆசிரியர் தாக்கியதால் மயக்கமடைந்த ஒரு மாணவி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த மாணவிகள் குறிப்பிட்டுள்ளனர்.